ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டிஸ்க்ளைமர். ஸோ டிஸ்க்ளைமர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோ பார்த்து எந்த ஷேரையும் வந்து பை பண்ணாதீங்க, ஹோல்ட் பண்ணாதீங்க, அதாவது செல் பண்ணாதீங்க. ஸோ எதுவுமே பண்ணாதீங்க. இது ஜஸ்ட் ஒரு நியூஸ் பர்பஸ் தான். இதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இப்படி தான் வந்து ஷேர் ஒர்க் ஆகும், இப்படி தான் வந்து எல்லா ஷேர் மார்க்கெட்டும் வந்து ஒர்க் ஆகும் அப்படிங்கிற ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் வீடியோ தான். ஸோ தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி பை பண்ணுங்கள், செல் பண்ணுங்கள் அப்படிங்கிற ரெக்கமெண்டேஷன்லாம் எதுவும் கொடுக்குறதில்ல. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து nifty 50 வந்து 0.57% வந்து டவுன் ஆச்சு. ஸோ ஏன் டவுன் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிஃப்டி ஃபைனான்சியல் சர்வீஸால். ஸோ நிஃப்டி ஃபைனான்சியல் சர்வீஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து பேங்க்ஸு, அப்புறம் அதே மாதிரி இன்சூரன்ஸ் செக்டரு, அப்புறம் என்பிஎஃப்சிஸு. என்பிஎஃப்சின்னா அந்த பேங்க் மாதிரி தான், பட் அது வந்து பேங்க் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, நான் பேங்கிங் ஃபைனான்சியல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்பிஎஃப்சியில் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா, இந்த பஜாஜ் ஃபைனான்ஸ் இருப்பாங்க, பஜாஜ் ஃபைனான்ஸு, அதே மாதிரி ஜியோ ஃபைனான்ஸு. ஸோ இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி அப்படிங்கிற இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்பிஎஃப்சின்னு சொல்லுவாங்க. அவங்களும் அந்த நிஃப்டி ஃபைனான்சியல் சர்வீஸில் இருப்பாங்க. ஸோ மெயின் பார்த்தீங்கன்னா இதில் பேங்க்கு தான் கொஞ்சம் மெயின் இம்பார்ட்டண்ட்டு கொஞ்சம் கொடுக்கும். ஸோ சார்ட்டு பாருங்களேன், nifty 50 எப்படி இங்கேருந்து கீழே வந்துச்சோ, அப்புறம் இது ஃபுல்லாக அப்படியே ஒரே சிமிலராக இருக்கும். நிஃப்டி ஃபைனான்சியலும் இங்கேருந்து மேலே கீழே வந்துச்சு, ஸோ ஒரே மாதிரி சிமிலராக இருக்கும். ஸோ எதனால் அப்படியாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிஸ் பேங்க்கால் தான். ஸோ ஆக்சிஸ் பேங்க்கால் தான் மேலேருந்து இப்படி கீழே வந்து இப்படி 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 சார்ட் வந்து க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ ஏன் இப்படி க்ரியேட் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று வந்து ஆக்சிஸ் பேங்க்கோட வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ரிசல்ட் வந்து கொஞ்சம் ரொம்பவே மோசமாக வந்துச்சு. ஏன்னா ப்ரொவிஷன் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ ப்ரொவிஷன் அதிகமாக இருந்தனால வந்து இது வந்து ஆக்சிஸ் பேங்க்கோட ஜிடிஆர். ஸோ ஜிடிஆர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மொத்தம் வந்து ஜிடிஆர்னு ஒன்று இருக்கும், அதே மாதிரி ஏடிஆர் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ ஏடிஆர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அமெரிக்காவில் லிஸ்டான இந்தியன் கம்பெனிஸு. ஸோ அமெரிக்காவில் வந்து நம்ம இந்தியன் கம்பெனிஸ் இருக்கும். ஸோ எக்ஸாம்பிள் இந்த விப்ரோ, அப்புறம் இன்ஃபோசிஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்காவில் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. ஸோ ஜிடிஆர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லண்டன், அதாவது யூகேல வந்து லிஸ்ட் ஆயிருக்கும். ஸோ ஆக்சிஸ் பேங்க்கோட ஷேர் பார்த்தீங்கன்னா யூகேல வந்து லிஸ்ட் ஆயிருந்துச்சு. ஸோ லண்டன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 PM கிட்ட அவங்களோட ஸ்டாக் மார்க்கெட் ஓப்பன் ஆகி நைட்டு 10 PM கிட்ட வந்து க்ளோஸ் ஆகும். ஸோ நைட்டு வந்து நல்லா ஓப்பன் ஆகிறதுனால வந்து கிட்டத்தட்ட நைட்டு மட்டும் நேற்று 5% கிட்ட வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து கீழே விழுந்துருச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டால் தான். ஸோ இந்தியன் கம்பெனி தான், இந்தியன் கம்பெனியோட ரிசல்ட் வந்து ஆக்சிஸ் பேங்க் வந்து லண்டனில் வந்து அடி வாங்கியிருக்கு. ஸோ அதே இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட் ஓப்பன் ஆனோடனே பார்த்தீங்கன்னா க்ளோஸ் ஆனது கிட்டத்தட்ட 6% வந்து லோ வந்து க்ரியேட் பண்ணுச்சு ஆக்சிஸ் பேங்க். ஸோ ரிசல்ட் பார்த்துக்கோங்க, நெட் ப்ராஃபிட் வந்து 4% டிக்ளைன் ஆச்சு. அதே மாதிரி dragged Nifty 50 and Nifty financial services. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்கோட ரிசல்ட்டால். ஸோ ஃபஸ்ட்டு இது தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து nifty 50. ஸோ நிஃப்டி 50யில் பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் சர்வீசஸ் வந்து 37.4% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும். ஸோ அதே மாதிரி ஆயில் அண்ட் கேஸ் வந்து 10.5%. ஸோ ஆயில் கேஸில் பார்த்தீங்கன்னா அந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் மெயினு. அப்புறம் இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடி வந்து பார்த்தீங்கன்னா 11.15%. ஸோ இது மட்டும் சேர்த்தா எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 47, 48, 58% வந்து இந்தியாவை வந்து கண்ட்ரோல் பண்ணுறது இந்த பேங்கிங் செக்டரும் ஐடி செக்டரும் அப்புறம் ஆயில் செக்டர், அதாவது ரிலையன்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸு. ஸோ இவங்க தான் வந்து மெயினாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க இந்தியா வந்து க்ரோத் பண்ணுறதுக்கு. ஸோ ஃபைனான்சியல் சர்வீஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, அப்புறம் ஐசிஐசிஐ பேங்க்கு, அப்புறம் தேர்ட் இடத்துல வர்றது axis bank. So Axis bank third இடத்துல வர்றதுனால தான் இன்றைக்கி ஃபைனான்சியல் சர்வீஸும் விழுந்துச்சு. ஸோ ஃபைனான்சியல் சர்வீஸ் விழுந்தால் ஏன்னா 37.4% வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது நிஃப்டி 50யில். ஸோ அதுவும் நிஃப்டி 50யும் விழுகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஸோ ஆக்சிஸ் பேங்க் 2.9% தான் கான்ட்ரிபியூட் பண்ணுது. ஸோ நீங்கள் நினைப்பீங்க 2.9% தானே கான்ட்ரிபியூட் பண்ணுது, ஸோ 5% கிட்ட விழுந்தாலும் நிஃப்டி 50யில் என்ன ஆயிரப்போகுது அப்படின்னு நினைப்பீங்க. பட் இன்னும் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கும் வந்து ரிசல்ட் வரல. ஸோ ஆக்சிஸ் பேங்க்கோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அந்த பேங்கிங் செக்டரே கொஞ்சம் அடி வாங்கத்தான் செய்யும். ஏன்னா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் இதே மாதிரி எதாவது ஆனாலும் ஆகும், ஐசிஐசிஐ பேங்க்கும் இதே மாதிரி எதாவது ஆனாலும் ஆகும் அப்படிங்கிற ஒரு தாட் வரும். அந்த தாட்டால் தான் வந்து இன்றைக்கி வந்து ஃபைனான்சியல் சர்வீஸ் கீழே விழுந்துச்சு. ஃபைனான்சியல் சர்வீசஸ் கீழே விழுந்தனால நிஃப்டி 50யும் கீழே விழுந்திருக்கு. ஸோ இப்படி தான் வந்து ஷேர் மார்க்கெட் வந்து ஒர்க் ஆகும். அதே மாதிரி நீங்கள் IT sector பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு வந்து டிசிஎஸோட ரிசல்ட் வந்துச்சு. ஸோ ஐடி செக்டரே ஃபுல்லாக விழுந்துச்சு. ஸோ டிசிஎஸ் மட்டும் விழுகலை, இன்ஃபோசிஸு, ஹெச்சிஎல் டெக்கு, விப்ரோ எல்லாமே விழுந்துச்சு. ஸோ அதனால தான் ஒரு கம்பெனியோட ரிசல்ட் வந்தால் எல்லா கம்பெனியும் வந்து தாக்கும். அதான் இங்கே வந்து ஷேர் மார்க்கெட்டில் ஒர்க் ஆகும். ஸோ அதே மாதிரி நம்ம நேற்று நிறைய ரிசல்ட் வந்துச்சு. ஸோ நேற்று வந்து ஒரு சில ரிசல்ட்டெல்லாம் கவர் பண்ணல. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வேகமாக கவர் பண்ணிடுவோம். அதே மாதிரி ஷேர் வந்து அதுக்கு எதுக்கு ஏற்ற மாதிரி எப்படி ரியாக்ஷன் ஆச்சு அப்படின்னு பார்த்துக்குருவோம். ஸோ ஃபஸ்ட் செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஆக்சிஸ் பேங்க் பார்த்தாச்சு, 6% வந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அடுத்து டாடா கம்யூனிகேஷன் பார்த்தீங்கன்னா டாடா கம்யூனிகேஷன் வந்து நெட் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் 43% வந்து கீழே விழுந்துருச்சு. 190 க்ரோர் வந்து இந்த தடவை, போன ஒரு தடவை பார்த்தீங்கன்னா 333 க்ரோர் வந்து இருந்துச்சு. ஸோ ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 7% வந்து க்ரோ ஆயிருக்கு, 5960 க்ரோரு. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 5592 க்ரோர் இருந்துச்சு. ஷேர் பார்த்தீங்கன்னா 6.5% முடிய ஹை போயிருக்கு. அதாவது ஓப்பன் ஆனதுலேருந்து க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 3.75% ஆச்சு. ஸோ ஏன் 3.75% க்ளோஸ் ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் இதனால தான். ஸோ மார்க்கெட் வந்து nifty 50 கீழே விழுந்தாலேவும் எல்லா ஷேரையும் அடி வாங்கி கீழே கொண்டு வந்துடும். ஸோ நிஃப்டி 50யை வச்சு தான் எல்லா ஷேரும் மேலே போகும். இப்போ nifty 50 கீழே வந்துச்சுன்னா எல்லா ஷேரும் வந்து கீழே போயிடும். அதனால் வந்து 6.5% முடிய போச்சு மேலே, பட் 3.75% வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபைனான்ஸோட வந்துச்சு. ஸோ ஒரு ஜியோ ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம அம்பானியோட கம்பெனி. ஸோ ஜியோ ஃபைனான்ஸில் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 4% இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. ரெவன்யூவும் 46% நல்லா இன்க்ரீஸ் ஆச்சு. ஸ்டாக் வந்து ஓப்பன் ஆனது பார்த்தீங்கன்னா அவ்வளோவா எதுவும் ரியாக்ஷன் கொடுக்கல, வெறும் 0.75% தான் மேலே ஓப்பன் ஆச்சு. அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸை விட நேற்று வந்து ஒரு 100 இருந்துச்சுன்னா 100.75 கிட்ட தான் வந்து ஓப்பன் ஆச்சு. எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். பட் ஷேர் பார்த்தீங்கன்னா ஒரு 300 கிட்ட இருக்கும். அடுத்து க்ளோஸ் பார்த்தீங்கன்னா டவுன் 0.41% தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ எந்த ரியாக்ஷனுமே இல்லை, க்ளோஸ் ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஓப்பன் ஆச்சு, ஃப்ளாட்டாக வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டாட்டாவோட கம்பெனி வந்துச்சு. So Indian hotel company limited. So இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டாலிட்டி சர்வீஸில் இருக்காங்க. அதாவது இந்த 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் ப்ரொவைட் பண்ணுறவங்க. ஸோ இவங்களோட ரிசல்ட் வந்துச்சு. ஸோ இவங்களோட ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து 2.96 பில்லியன் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 2.48 இருந்துச்சு. ஸோ ஒரு நல்ல க்ரோத்து ப்ராஃபிட்டில். ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 2.4 பில்லியன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா 15.5 பில்லியன், ஒரு நல்ல க்ரோத்து. அதே மாதிரி ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2.2% வந்து இன்ட்ராடேயில் வந்து ஹை போச்சு. பட் 1.65% வந்து க்ளோஸ் ஆயிடுச்சு. நீங்கள் என்ன இன்னும் நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஹோட்டல் செக்மெண்ட்டில் வந்து முன்னாடி ஐடிசி ஹோட்டலை வந்து கவர் பண்ணோம். ஸோ ஐடிசி ஹோட்டலில் ஒரு நல்ல ரிசல்ட் காமிச்சிச்சு. நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மார்க்கெட் ஓப்பன் ஆனப்பயே வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ டக்குன்னு மேலே போச்சு. அதாவது 2 மணிக்கிட்ட வந்து ரிசல்ட் வந்துச்சு. ஸோ 7% கிட்ட அப்போ வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. 5% கிட்ட வந்து க்ளோஸ் ஆச்சு. ஸோ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா 2% இன்னும் இன்க்ரீஸ் ஆச்சு. ஸோ ஒரு 7% வந்து கவர் பண்ணிருச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ஹோட்டலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஒரு நல்ல ரிசல்ட்டு, இதுவும் நல்ல க்ரோத் காமிச்சிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா LTI Mindtree. So LTI Mindtree பார்த்தீங்கன்னா ஐடி செக்டரில் வரும். ஸோ ஐடி செக்டரில் இன்றைக்கி ரெண்டு ரிசல்ட்டு நேற்று வந்துச்சு. சாரி, இது நேற்று ரிசல்ட்டு. ஸோ நேற்று வந்து LTI Mindtree வந்துச்சு, அப்புறம் விப்ரோ வந்துச்சு. ஸோ LTI Mindtree பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து ரோஸ் ஆகி, அதாவது அதிகமாக இருக்குது. From 11.2 billion to 12.554 billion. எஸ்டிமேட்டையும் beat பண்ணியிருக்கு. 11.97 பில்லியனை வந்து எஸ்டிமேட்டையும் பீட் பண்ணியிருக்கு. அதேமாதிரி ரெவன்யூ பார்த்தீங்கன்னா 98.41 பில்லியன் இருந்துச்சு, slightly above estimate. So 98.36 வந்து எஸ்டிமேட் பண்ணாங்க, பட் 98.41 பில்லியன் வந்து வந்துச்சு. ஸோ ஷேர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 1% வந்து ஹையில் ஓப்பன் ஆச்சு. அதாவது ப்ரீவியஸ் க்ளோஸை விட 1% வந்து மேலே ஓப்பன் ஆச்சு. பட் 2% வந்து இன்றைக்கி கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. மேபி இன்வெஸ்டருக்கு அவ்வளோவா ரிசல்ட் பிடிக்காமல் இருந்திருக்கலாம். ப்ளஸ் மார்க்கெட்டோட கண்டிஷனால், மார்க்கெட் கண்டிஷன் வந்து nifty 50 நல்லா இல்லாதனால அடிச்சு கீழே கொண்டு வந்துருச்சு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா விப்ரோவோட நேற்று ரிசல்ட் வந்துச்சு. பட் இது வந்து ரொம்ப ஆப்போசிட்டாக போச்சு. ஆப்போசிட்டாக போச்சுன்னா LTI மைண்ட்ரியும் IT company தான். பட் அது வந்து கீழே வந்துருச்சு. அதாவது மேலே ஓப்பன் ஆனது நல்லா மேலே தான், 1% கிட்ட மேலே ஓப்பன் ஆச்சு. பட் 2% கிட்ட வந்து கீழே நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆச்சு. பட் விப்ரோ பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட் வந்து டிக்ளைன் ஆச்சு. 33.3 billion from 35.7 billion இந்த ப்ரீவியஸ் குவார்ட்டருக்கும். ப்ரீவியஸ் குவார்ட்டரை விட ப்ராஃபிட் கம்மியாக தான் இருந்துச்சு. ஸ்ட்ரீட் எஸ்டிமேட்டை வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ ஸ்ட்ரீட் எஸ்டிமேட்னா எஸ்டிமேட் பண்ணது அது வந்து பீட் பண்ணியிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் வந்து ஓப்பன் ஆனது 3% ஹையில் ஓப்பன் ஆச்சு. ஸோ 3% ஹையில் ஓப்பன் ஆனது ஆகி ஹிட் 4.3% முடிய மேலே போச்சு. பட் கொஞ்சம் க்ளோஸ் ஆனது பார்த்தீங்கன்னா 2.4% தான். ஏன்னா Nifty 50ஆல் தான். ஃபைனான்சியல் இண்டெக்ஸு, அப்புறம் ஆயில் அண்ட் கேஸ் இண்டெக்ஸு எல்லாமே கொஞ்சம் டவுனில் தான் இருந்துச்சு அந்த ஆக்சிஸ் பேங்கால். ஸோ ஆக்சிஸ் பேங்கால் எல்லாமே டவுனாக இருந்துச்சு. பட் விப்ரோவால் பார்த்தீங்கன்னா நிஃப்டி IT sector மட்டும், ஐடி இண்டெக்ஸ் மட்டும் நல்லா ஃப்ளாட்டாக ஓப்பன் ஆச்சு. கொஞ்சம் பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட இன்றைக்கி ரிசல்ட் வந்திருக்கு. அதாவது 18ஆம் தேதி ஜூலை. ஸோ வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப இன்னும் ஒரு ரிசல்ட் வரல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
ரிசல்ட் வந்தோடனே வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடலாம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட் எப்படி வந்திருக்குன்னு. பட் ரியாக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களால் மண்டே தான் பார்க்க முடியும். ஸோ மண்டே வந்து கொஞ்சம் ஆட்டம் போட போது ஷேர் மார்க்கெட்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட் வருது, ப்ளஸ் ஹெச்டிஎஃப்சி பேங்க்கோட ரிசல்ட் வருது, அது நாளைக்கு சாட்டர்டே வருது. ஸோ அதோட ரியாக்ஷனும் உங்களால் மண்டே தான் பார்க்க முடியும். அதே மாதிரி ஐசிஐசிஐ பேங்க்கோட ரிசல்ட் வருது. ஸோ ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசிஐயும் ஒரே தான் வருது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோட ரிசல்ட் வருது. ப்ளஸ் நீங்கள் இன்னொன்று என்ன நோட்டீஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் தான் நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸோட கிங்கு. அதே மாதிரி ஃபைனான்சியல் சர்வீஸ் கிங்கு பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎஃப்சியும் ஐசிஐசிஐ. நாளைக்கு ரிசல்ட் வருது ஹெச்டிஎஃப்சியோடது. பட்டு ரியாக்ஷன் வந்து 3 கம்பெனிக்கும் மண்டே தான் தெரியும். ஸோ nifty 50 ஆட்டம் போட போகுது மண்டே. ஸோ மண்டே வந்து வெயிட் பண்ணணும், என்ன ஆக போகுது அப்படின்னு பார்ப்போம். ஸோ தலைவர் ரிசல்ட் இன்றைக்கி வருது. மற்றபடி இந்த வீடியோவில் அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் தான் STOCKER. Good bye.